உன் புண்ணியத்துல சௌக்கியமா இருக்கும். அண்ணே, எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா, கணவன் மனைவியா எங்களை பார்த்தா நீ சந்தோஷப்படுவேன்னு தான் அவனை பார்க்க வந்தோம்.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணு. விடுதலை ஆன உடனே நீ நேரா வீட்டுக்கு தான் வரணும். எங்க வீட்டுக்கு. அப்பா, நீ பிரமாதமா ட்ரெஸ் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு இப்படி கௌரி கௌரின்னு கத்துனா எப்படி? காலையில இருந்து நீங்க சரியில்லை.
உண்மைதான். என்ன வாழ வச்ச தெய்வமே என் வீடு தேடி வர்றப்போ எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? கௌரி, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீ தினம் விளக்கேத்தி வச்சு கும்பிடுறியே, அந்த விளக்குல எண்ணெயா இருந்து ஒளி கொடுக்கிறவரே அவர்தான். அவரை நீ பாத்தீங்கன்னா அப்படியே அசந்து போயிடுவேன்.
ஏன்?
இந்த சின்ன வயசுல இவருக்கு இவ்வளவு பெரிய மனசாட்டுதான். அதே மாதிரி அவரும் உன்னை பார்த்தாருன்னா அசந்து போயிடுவார்.
எப்படி?
இவனுக்கு இப்படிப்பட்ட மனைவியான் தான். சாப்பாடுலாம் ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்கு. அவர் வந்ததும் சாப்பிடலாம். போதுமா?
போதும் போதும், அவர் வந்துட்டார். வாங்க வாங்க. எனக்கு தெரியும், நான் கௌரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவரை பார்த்தா நீ அசந்துருவேன்னு. கௌரி, நான் சொன்னது சரியா போச்சு இல்ல? ஏன் அங்கே இருக்கிறீங்க? வாங்க. இதான் என் மனைவி கௌரி.
ஆஹா, இதை வச்சுக்க.
இதெல்லாம் எதுக்கு சார்?
இது உனக்கு இல்ல, உன் மனைவிக்கு. பிரிச்சு பாரு. இது இவ்வளவு பொருத்தமான பரிசா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓ, தாஜ்மஹால் பொருத்தமான பரிசு தான். கணவன் மனைவி அன்புக்கு உதாரணமா இருக்கிற நினைவு சின்னம்.
அது மட்டும் இல்ல, ஷாஜகானை விட்டு மும்தாஜ் போன பிறகும் அவன் அவளை மறக்கல. சாகர வரைக்கும் அவனால மறக்கவும் முடியல. அதுக்கு அத்தாட்சி தான் இந்த தாஜ்மஹால்.
ஆமாமா, பேசிக்கிட்டே நின்னா எப்படி? வாங்க சாப்பிட போறோம்.
இல்ல, உன் மனைவியை பார்த்த உடனே என் வயிறு நிரம்பி போச்சு. பெரிய விருந்தே சாப்பிட்ட மாதிரி ஒரு பீலிங்.
என்னங்க இது?
பரவாயில்ல மாணிக்கம், விருந்து சாப்பிட்ட உடனே வெத்தலை பாக்கு போட்டுக்கோ இல்லையா, அதை மாத்திரம் கொடுப்போம்.
இதோ
கௌரி, சௌக்கியமா இருக்கியா? ஒண்ணுமில்ல, சௌக்கியமா இருக்கியான்னு கேட்டேன்.
இருக்கு.
ஓ பீடா, thank you.
வாய் நல்லா செவந்திருக்கு சார். இந்த மாதிரி செவந்திருந்தா மனைவி மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்களும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கங்க.
கல்யாணமா? எனக்கா? நான் போயிட்டு வரேன். மாணிக்கம், விருந்து உனக்கு, வெத்தலை பாக்க எனக்கு.
அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வாங்க சார்.
நிச்சயமா வருவேன், அடிக்கடி வரேன். Good night.
தங்கம், இங்க ஒரு வீடு இருக்கு.
இவரே தெரியாதா? இவர் தான் மாணிக்கம். இந்த கிளப்ல இவர் தான் டெய்லி பாடுறாரு.
இவர் எங்க தங்கியிருக்காருன்னு தெரியுமா?
நம்பர் பதினொன்னு சோமசுந்தரமூலி தெரு, மாம்பழம்.
வாமா, என்ன விஷயம்? யாரை பார்க்க வந்திருக்க? ஏம்மா இப்படி பாக்குற? நான் ஒரு வேலையா? ஓ, வேலை தேடி வந்திருக்கியா? உனக்கு என்ன வேலை தெரியும்?
நான் பத்து தேய்ப்பேன், பாத்திரம் துலக்குவேன், வீடு பெருக்கி கோலம் போடுவேன், சமையல் பண்ணி சாப்பாடு போடுவேன்.
வீட்டு வேலையெல்லாம் தெரியும்னு விளக்கமா சொல்றேன். இல்ல, உன்னை பார்த்தா பாவமா தான் இருக்கு. இருந்தாலும் என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்காம நான் எதையுமே செய்ய மாட்டேன். என் கூட வா, அவரே ஒரு வார்த்தை கேட்டுறேன்.
வேண்டாங்க, நான் இங்கே இருக்கேன், நீங்க போய் கேட்டு வாங்க.
பயப்படாத, அவர் ரொம்ப நல்லவர். உன்னை பார்த்தா நிச்சயமா வேலை கொடுப்பார். வா. அத்தா, அத்தா, ஏன் அப்படி பாக்குறீங்க?
அத்தான்னு கூப்பிட்டது ஏன் கௌரியா இல்ல அவ கும்பிடுற தெய்வமான்னு பாக்குறேன்.
தெய்வம் வந்திருந்தா அத்தான்னு கூப்பிடாது, பத்தான்னா கூப்பிடும்.
சரி, என்ன சமாச்சாரம்?
அத்தா, நான் பத்து தேய்ப்பேன், பாத்திரம் துலக்குவேன், வீடு பெருக்கி கோலம் போடுவேன், சமையல் பண்ணி சாப்பாடும் போடுவேன்.
கௌரி, இதெல்லாம் உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியுமே, சொல்லி.
உம் நான் சொல்லல, இப்படி எல்லாம் சொல்லி ஒரு பொண்ணு வேலை கேட்டு வந்திருக்கா. நான் ஒருத்தி இருக்கும்போது நமக்கு எதுக்கு வேலைக்காரின்னு நினைச்சேன். இருந்தாலும் உங்க அபிப்பிராயத்தையும் தெரிஞ்சுக்கலாம் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். வெளியில தான் நிக்கிறா, பார்த்தா பாவமா இருக்கு.
சரி, அந்த பாவத்தை கூப்பிடு, புண்ணியத்தை தேடிக்கலாம்.
ம்
அவளுக்கு வேலையை கொடுத்து நாம ரெண்டு பேரும் புண்ணியம் தேடிக்கலாம்னு சொன்னேன்.
சரி, வாமா உள்ள.
என்னத்தா இப்படி அசந்து போய் நிக்கிறீங்க? முன்ன பின்ன எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? இவளை தெரியுமா உங்களுக்கு?
நல்ல கேள்வி கேட்டீங்க போங்க. நான் எங்கேயோ பிறந்து வளர்ந்து இப்பதான் இந்த ஊருக்கே வந்திருக்கேன். என்ன எப்படிமா அவருக்கு தெரியும்? அறிமுகமே இல்லாத பொண்ணை பார்த்த உடனே என்ன பேசுறது எப்படி பேசுறதுன்னு தெரியாம அப்படியே அசந்து நின்னு இருப்பாரு. என்னங்க அப்படித்தானே?
ஆமா,
என்ன மாதிரி வேலை கேட்க வந்தவகிட்ட பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? இந்தாமா, உன் பேர் என்ன, நீ என்ன வேலை செய்வ, உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணும், அவ்வளவுதானே. உடனே பதில் சொல்லிடுறேன். ஒத்து வந்தா வச்சுங்க, இல்ல அனுப்பிச்சிருங்க.
அடடே, நீ வேலை கேட்கிற விதமே நல்லா இருக்கே. பதிரியும் நீயே சொல்லிட.
சொல்றேன். என் பேரு தங்கம். வீட்டு வேலை ஒண்ணு விடாம செய்வேன். சம்பளம் வேண்டாம், சாப்பாடு போட்டு உங்க வீட்டோட வச்சுங்க, அது போதும். எப்படி நான் சரிப்பட்டு வருவேனா உங்களுக்கு?
அது இருக்கட்டும். ஏமா, உன்னை பார்த்தா நல்ல குடும்பத்துல பிறந்து நல்லா வாழ்ந்த பொண்ணு மாதிரி இருக்கியே, உனக்கு ஏமா இந்த நிலைமை வந்தது?
ஓ, அதை கேக்குறீங்களா? அது பெரிய கதை முதலாளி. வேலை கொடுக்கறதுக்கு முன்னாடியே முதலாளின்னு ஆரம்பிச்சுட்டியே.
வேலை கொடுத்தாலும் கொடுக்காம போனாலும் இவர் எனக்கு முதலாளி தாங்க. ஏன்னா நான் வேலை கேட்டுட்டேனே. என் கதைக்கு வாங்க. நான் ஒருத்தரை காதலிச்சேன். தப்புதான், காதலிச்சுட்டேனே. பட்டணத்துக்கு போய் பணம் சம்பாதிச்சுட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணிட்டு போனவர் தான் திரும்பி வரவே இல்லை. உங்க அம்மா சும்மா இருப்பாங்களா? எனக்கு வேற ஒரு இடத்துல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? நான் தான் ரொம்ப புத்திசாலியாச்சு. தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் எழுதி வச்சுட்டு அவர் எனக்காக காத்திருப்பாருன்னு இங்கே
அவரை பாத்தியம்மா?
பார்த்தனே. பார்த்து என்ன பிரயோஜனம்? நான் தொட முடியாத அளவுக்கு அவர் என்னை விட்டு எத்தனையோ அடி தாண்டி போயிட்டாருமா.
எங்க போயிட்டாரு?
எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்காரு. ஆனா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சௌக்கியமா இருக்காரு.
உன்னை மறக்கிறதுக்கு அவருக்கு எப்படித்தான் மனசு வந்துச்சோ?
அத அவரைத்தான் கேட்கணும். ஆனால் அவர் பெரிய ஆளுமா. என்கிட்ட சொன்ன மாதிரியே பட்டணத்துக்கு வந்து பணம் சம்பாரிச்சு புத்தனமா கட்டி வச்சிருக்காரு. ஆனா எனக்கு கொடுத்த சத்தியத்தை தான் பெரிய பட்டணமா கட்டி எரிஞ்சுட்டார் அந்த கருணாமூர்த்தி.
என்னம்மா செய்யறது? கருணாமூர்த்தியான கடவுளே சிலருக்கு கர்ணகடூரமா தெரியும் போது அவன் படைச்ச மனுஷனை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆனா இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? தன்னுடைய அந்தஸ்தையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அனாதையான என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. என் மானத்தை காப்பாத்துறதுக்காக மனைவிங்கிற பெரிய ஸ்தானத்தையே எனக்கு கொடுத்திருக்காரு.
அவர் செஞ்சது சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்கத்தானே நான் வந்திருக்கேன்.
நீ யாரு சொல்ற?
அவர் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாரே, அவர் செஞ்சது சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்கத்தான் நான் வந்திருக்கேன். அதனாலதான் அவரோட வீட்டுக்காரியா வாழ வேண்டியவ வேலைக்காரியா வந்து நிக்கிறேன்.
அப்படி எல்லாம் சொல்லாதே, உன் வேதனை எனக்கு புரியுது.
அத்தா,
தங்கம் இங்கே இருக்கட்டும். அவர் செஞ்சது சரியா தப்பான்னு இவ தெரிஞ்சுக்க நாம உதவி செய்யணும்.
அது போதுங்க எனக்கு. நீங்க நல்லா இருக்கணும். வா தங்கம், கீழே போலாம். குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிடு.